ஹாய்! நீங்கள் ஒரு Mini Pizza சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்கள்கிட்ட பிரெட் இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிரெட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பன் ட்ரை பண்ணலாம். 12 ரூபா தான் ஒரு பேக்கெட்டு, 6 பன் கிடைக்கும் நம்மளுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பன்னை எடுத்துக்கோங்க. அதில் மேலே இருக்க ஸ்கின்லாம் நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. உரிச்சதுக்கப்புறம் அந்த பன்னை வந்து நீங்கள் 3ஆக கட் பண்ணணும். ஸ்லைஸாக கட் பண்ணால் தான் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் லாஸ்ட் பீஸ் வந்து நீங்கள் வேணான்னா நீங்கள் வந்து சும்மாவே சாப்பிட்ருங்க. இல்லை நீங்கள் காஃபியில் கூட டிப் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் மிச்சம் இருக்க 2 பீஸையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. மேலே இருக்க பீஸ், நடுவில் இருக்க பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேலே வந்து டொமேட்டோ கெச்சப் இல்லைன்னா பீஸா சாஸ் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட டொமேட்டோ கெச்சப் தான் இருந்துச்சு, அதனால் நான் அது போட்டிருக்கேன். மேலே வந்து கொஞ்சம் நிறையவே கார்ன் போட்டுக்கோங்க. பசங்களுக்கெல்லாம் நம்ம கொடுப்போம்ல, கார்ன் போட்டுட்டு கொஞ்சமாக வெங்காயம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். அப்புறமா தக்காளி வச்சுக்கோங்க. தக்காளி எல்லாமே இந்த மாதிரி ஒரே சைஸில் கட் பண்ண மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். சில்லி ஃப்ளெக்ஸும் போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து நம்ம வீட்டில் காஞ்ச மிளகா இருக்கும்ல, அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அரைக்குறைய அரைச்சிட்டாலே சில்லி ஃப்ளெக்ஸ் ரெடி ஆயிரும். அப்புறமா மேலே கொஞ்சம் நிறையவே சீஸ் போட்டுட்டு இந்த மாதிரி பேனில் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி அந்த பன்னை தூக்கி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு பீஸா ரெடி ஆயிரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க பாருங்கள். ஒரு பீஸா சாப்பிட்ட ஒரு ஃபீல் கண்டிப்பாக இதில் வரும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.